கொஞ்சம் முன்னாடி இருக்கிற கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே. Okay, time start. நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB Bala அவர்களது வேதா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் மேல வல்லவு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட மேல வல்லவு கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB Bala அவர்களது வேதா காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் மேலவளவு ஜாம்பவான் புகழை நிலைநாட்டிட மேலவளவு கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக என் ரங்கசாமி சிங்கப்பூர் ஆட்டோ கேர்ஸ் உரிமையாளர் அவர்கள் சார்பாகவும் திரு வள்ளிக்காடு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
எத்தனையோ வடமாடு நடந்தாலும் சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 17 சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழா புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் வேங்கை வீர விளையாட்டு கழகத்தின் சார்பாக பரிசுகள் போக 17 சிறப்பு பரிசுகள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய நிர்வாகியுமாகிய அன்பின் கிணிய சகோதரர் ஜெகதீஸ்வரன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மீனாட்சி மிஷன் மருத்துவமனையினுடைய ஓட்டுநர் மதுரை ஜெகதீஸ்வரன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB Bala அவர்களது வேதா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அழைப்பதனை ஏற்று வரிய பொருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய நிர்வாகியுமாகிய மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையினுடைய ஓட்டுநர் அன்பிற்கினிய சகோதரர் ஜெகதீஸ்வரன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க பொழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு வண்டவாசியைச் சேர்ந்த உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வேதா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற SRT காய்கறி மண்டியினுடைய உரிமையாளர் திரு சை சங்கர் அவர்களுக்கும், Thiru N Rangasamy auto shares Singapore auto cares அவர்களுக்கும், திரு என் செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் அவர்களுக்கும், திரு பி சேட் அவர்களுக்கும், திரு சி ராமையா ஐயனார் வாடகை பாத்திரம் நிலையம் மற்றும் திரு சி தினேஷ்குமார் அவர்களுக்கும், திரு அனு ஆரோ குடும்பத்தார்களுக்கும், திரு VKM Vicky அவர்களுக்கும், வேங்கை டிஜிட்டல் பிளக்ஸ் நண்பர்களுக்கும், திரு KM Rangasamy அவர்களுக்கும், திரு சாமிநாதன் மெடிக்கல் ரெப் அவர்களுக்கும், திரு மதியாஸ் நினைவாக அவரது குடும்பத்தார்களுக்கும், திரு செந்தில் பெயிண்டிங் கான்ட்ராக்டர் அவர்களுக்கும், திரு சபரிமுத்து ஆசிரியர் ஓய்வு அவர்களுக்கும், Thiru J Ilango JR travels உரிமையாளர் அவர்களுக்கும், திரு பி அருள் ஆரோக்கியதாஸ் அவர்களுக்கும், மிக சிறந்த ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் மாதா ஆடியோஸ் மைக்கேல் பெட்டி அவர்களுக்கும், திரு அண்ணன் வீரையா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகரைச் சேர்ந்த IOB Bala அவர்களது வேதா காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலவளவு வடமாடு புகழ் ஜாம்பவான் புகழை நிலைநாட்டிட மேலவளவு கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
வருகின்ற 20/4/2025 அன்று மதுரை மாவட்டம் பாரம்பத்தி கிராமத்தில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கம் இணைந்து நடத்துகின்ற 20/4/2025 மதுரை மாவட்டம் பாரம்பத்தி கிராமத்தில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் IOB Bala அவர்களது ஊட்டிய ஊக்கமா?
இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற மேலவளவு கருப்பர் குழு வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையினுடைய மூன்றாம் ஆண்டு வடமாஞ்சி விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். ஊர் காரியக்காரர்கள் மற்றும் பிரான்சி சேவியர் ஏபிசி கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரியினுடைய தாளாளர் அவர்கள் மற்றும் ஆல்பர்ட் ஆசிரியர் அவர்கள் மற்றும் அருள் சேசுராஸ் ஏஜேஆர் டிராவல்ஸ் உரிமையாளர் அவர்கள், திரு செல்வ முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் மற்றும் திரு சி தினேஷ்குமார் அவர்கள் மற்றும் அனு ஆரா கென்னடி அமுதன் ஜெகதீசன் குடும்பத்தார்கள் மற்றும் வாடிவாசல் புகழ் குழந்தை பிரதர்ஸ் ஜான் கென்னடி அவர்கள் மற்றும் திரு கே ஜெய்சங்கர் SRT காய்கறி மண்டி உரிமையாளர் அவர்கள் மற்றும் NV Anandan மாவட்ட தலைவர் தெற்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய OBC துறை அவர்கள், தேங்காய் வியாபார மன்னன் பி ரங்கசாமி அவர்கள், கள்ளிக்காட்டார் திரு சி செல்வம் குடும்பத்தார்கள், திரு பி சுரேஷ், திரு சி மாரிமுத்து, திரு எஸ் சான்சன் நண்பர்கள் மற்றும் ஆர் மைக்கேல் நினைவாக வேங்கை வீர விளையாட்டு பேரவை நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை
மேலும் சிறப்பு பரிசுகளாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கிய அன்பரசன் ஐயா கண்ணு இளம் தொழிலதிபர் அவர்களுக்கும், குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்த ராமையா ஐயனார் வாடகை பாத்திரம் நிலையத்தார்களுக்கும், பந்தல் உரிமையாளர் அவர்களுக்கும், சீலிங் பேன் வழங்கி சிறப்பித்த Thiru Arokkiya Anand paint engineer works அவர்களுக்கும், எலக்ட்ரிக் கட்டில் வழங்கி சிறப்பித்த மணி பகவதி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் அவர்களுக்கும், சில்வர் அண்டா வழங்கி சிறப்பித்த ராமச்சந்திராபுரம் ராஜகோபால் நினைவாக காரியம் ஓ செம்பையா சரண்யா டெப்டி BDO அவர்களுக்கும், திரு தே தன் ஆதவன் இந்திரஜித் மாநில துணைத் தலைவர் தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியம் அவர்களுக்கும், திரு ராஜபன் கணபதி ஸ்டோர் அண்ட் பாத்திரம் உரிமையாளர் அவர்களுக்கும், திரு சிவானி ஏஜென்சிஸ் உரிமையாளர் சத்யராஜா அவர்களுக்கும், திரு காரியம் பச்சமுத்து விவசாயி அவர்களுக்கும் மற்றும் தீரானை ராமசாமி நினைவாக வேங்கை வீர விளையாட்டு பேரவை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாய பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா?
வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இதனை தொடர்ந்து நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB Bala அவர்களது வேதா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஜாம்பவான் புகழ் மேலவளவு கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்திரம் ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்பா. ரொம்ப அமைதியா இருக்க, கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு காளை நாட்டின காளை எங்கள் வீட்டில் விழுந்த பெற்ற குழந்தை. வாடி வாசலை நாங்கள் திறக்கும் வரை வீடு வாசலை நாங்கள் திறக்க மாட்டோம், நாட்டின காளைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சென்னை மெரினா கடற்கரையை அலங்கரித்து கன்னியாகுமரி வரை மட்டுமின்றி உலக நாடுகளே வாழுகின்ற தமிழர்கள் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா அதுலையா போட்டி எங்க பாத்துருவோம்? பாத்துருவோம் பாத்துருவோம். ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க வீரர்களே. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
பரிசு பெறுவதற்கு காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலவளவுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த IOB பாலா அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
ஞான சவுந்தர் அவர்களை விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 17 சிறப்பு பரிசுகள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 12,000. அத்தனையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த IOB Bala அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பன்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எல்லாரும் ஜோர அவர்கள் விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 16 நிமிடங்கள் 38 வினாடிகள். மேலவளவு கருப்பர் குழு வீரர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். மிக சிறப்பாக விளையாடிய காளையார் கோயில் நகர் IOB Bala அவர்களுடைய மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய் கொள்கிறோம். தம்பி உள்ள யாரும் ஓடாதியா, உள்ள யாரும் உள்ள போகாதியப்பா, மாடு ஒரு மாதிரி நிக்குது, உள்ள யாரும் போகாதியா.